ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to our channel. இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறது மே ஒன்றாம் தேதி ரீரிலீஸ் ஆகிற ஒரு படம், அது எத்தனை ரெக்கார்டை பிரேக் பண்ண போகுதோ அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் போடுற வீடியோஸை பார்க்குறதோட மட்டும் நிறுத்திக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்களுக்கு கிடைக்கிற மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பழைய படங்களை ரீரிலீஸ் செஞ்சுட்டு வராங்க. அந்த படங்களை பார்க்க தியேட்டருக்கு ரசிகர்கள் கூட்ட கூட்டமாக போயிட்டுருக்காங்க. அடடா, அப்போலாம் எவ்வளவு நல்ல நல்ல படமாக எடுத்திருக்காங்க. ஆனால் இப்போ அப்படியெல்லாம் படங்களை எதிர்பார்க்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ரீரிலீஸ் படங்களை பார்ப்பவங்க தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் மறுபடியும் ஒரு படம் ரீரிலீஸ் ஆக இருக்கு. அது என்ன அப்படின்னா, அஜித் குமார் நடிப்புல வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட்டான mankatha தான். இது அஜித் குமாரோட ஐம்பதாவது படம். venkatprabu இயக்கத்துல விநாயக் மகாதேவ் அப்படின்ற போலீஸ் அதிகாரியா அஜித் குமார் அவர்கள் mankatha படத்துல நடிச்சிருப்பாரு. அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கவர்ந்தது இந்த படம். அதுலயும் அஜித் குமாருக்காக யுவன் சங்கர் ராஜா போட்ட மாசான பீஜியம் இன்னைக்கு வரைக்குமே ட்ரெண்டிங்ல தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் வந்து ஹீரோனா தலைமுடிக்கு டை அடிச்சுதான் நடிக்கணுமா அப்படின்றத மாத்தி ஒரு புது ட்ரெண்டை உருவாக்குனாரு அஜித்குமார். அவரோட சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கு ரொம்பவுமே வைரலானது. அதை பார்த்து பல பேர் அவங்க தலைமுடிக்கு டை அடிக்காம வந்த கதையெல்லாம் இருக்கு. இப்படி அனைவரையுமே கவர்ந்த mankatha படத்தை அஜித்குமாரோட பிறந்த நாளான மே ஒன்னாம் தேதி தியேட்டர்ல ரீ ரிலீஸ் செய்ய போறாங்க. அஜித் பிறந்த நாள் அன்னைக்கு பெரிய சம்பவம் காத்துட்டு இருக்குன்னாங்க தோணுது. mankatha படம் நிச்சயமா பாக்ஸ் ஆஃபீஸ்ல புது சாதனையை படைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. விஜய் அவர்கள் நடித்த gilli படம் ரிலீஸ் ஆகி இருபது ஆண்டுகள் கழிச்சு கடந்த இருபதாம் தேதி மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆனது. படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கே பத்து கோடி வசூல் செஞ்சது. mankatha gilli படத்தோட வசூலை முறியடிக்குமா? இது ரசிகர்கள் கையில தான் இருக்கு. விஜய வச்சு கோட் படத்தை இயக்கிட்டு வராரு venkatprabu. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நிலையில அவர் அஜித் குமாரை வச்சு இயக்கப்பட்ட படம் ரீ ரிலீஸ் ஆக இருக்கு அப்படின்றதும் ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் இருக்கு. விஜயையும் அஜித்தையும் வச்சு ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி venkatprabu ஆசைப்பட்டாரு. ஆனா என்ன பண்றது, விஜய் தான் அரசியலுக்கு போயிட்டாரே. ஸோ அந்த ஆசை நிறைவேறத்துக்கு வாய்ப்பே இல்லைன்னு தாங்க சொல்லணும். ஸோ மக்களே, gilli படத்தை இந்த mankatha படம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல முறியடிக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.